இந்திய அரசியல் மக்கள் விரோத போக்காக போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருந்தீங்க. அப்படிப்பட்டதா உங்களுக்கு?
ஆமா, இந்த மீத்தேன் வழக்கையே எடுத்துக்கோங்க. The great eastern energy corporation ஒண்ணு இருக்கு. இப்போ அவங்க லாபம் சம்பாதிக்கிறதுக்கு தானே இங்க வர்றாங்க. இப்ப லாபம் சம்பாதிக்கிறதுக்கு வர்றவங்க என்ன செய்யறாங்கன்னா, பூமிக்கு அடியில அடியில ஐநூறு அடியில இருந்து ஆயிரத்தி ஐநூறுக்கு இடைப்பட்ட அடியை இறைக்கப்பட்ட இடத்துல இருக்கிற கடல் தண்ணியவும் அதிகமான உப்பு தண்ணியை இறைச்சு அதை வந்து இந்த ஆறுகள் வழியா கடலுக்கு அனுப்ப போறாங்க. சோழ மன்னர்கள் வந்து கரை எடுத்து கட்டினாங்களே, அந்த ஆறுகள் எல்லாம் உப்பு தண்ணியை பாய்ச்சி அந்த ஆறுகளையும் பக்கத்துல இருக்கிற நிலங்களையும் உப்பு தண்ணியாக்க போறான். மக்கள் வந்து குடிக்க தண்ணி இல்லாம பண்ண போறான். அந்த கம்பெனிக்கு தான் இந்த அரசாங்கம் வந்து உரிமை கொடுத்துருக்குது. அப்ப என்ன நடக்குன்னா, மத்தியில டெல்லியில இருக்கிற ஆட்சியில சோழ மண்டலத்து ஆட்களும் காவிரி தண்ணி குடிச்சவனும் அந்த காவிரி தண்ணி பாஞ்சு விளைஞ்ச சோறு தின்னவனும் அங்க மந்திரியா இருந்திருக்கிறான். அதுக்கப்புறமும் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா இது மக்கள் விரோத போக்கு இல்லாம வேற என்ன போக்குன்னு சொல்லுவோம் நம்ம.